Periyazhvar திருமொழி முதல் பத்து ஏழாம் பதிகம் ஏழாம் பாசுரம். படர்பங்கய மலர்வாய் நெகிழ பனிபடு சிறுதுளி போல் இடங்கொண்ட செவ்வாயூறி யூறி இத்தித்து வீழ நின்னு கடும்சேக் கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி கணகணென தடந்தாளினை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. பாசுர விளக்கம். மலர்ந்த தாமரைப்பூவிலிருந்து தேன் எப்படி சிறு சிறு துளியாய் பெருகி வெளியே வடியுமோ, அதுபோல தனது வாயிலிருந்து இடைவிடாமல் ஜலம் வெளியே சுரக்கவும், ஒரு எருது நடந்து போகும்போது அதன் கழுத்தில் கட்டிய மணியானது கனகனவென்னு எப்படி சப்தத்தை எழுப்புமோ, அதைப்போல தன்னுடைய இடுப்பிலே சாத்திய மணியானது சப்தத்தை எழுப்பவும் இவன் தளர்நடை நடக்க வேணும் என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள் யசோதை.